ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் அம்மா வந்து பகவானை மீண்டும் உலகத்துல பிறக்க சொல்றாங்க, இந்த மாயா உலகத்துல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, போன பாசுரத்துல தான் இறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னாங்க. நீ எங்களுக்கு இரக்கம் காட்டக்கூடாதா, இறங்கி வா பகவானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன் ஆண்டாள் அம்மா இறங்கி வா இரக்கம் காட்டு அப்படின்னு சொல்றாங்க, இவ்வளோ நடந்துருச்சே ஏன் இன்னமும் இறங்கி வான்னு சொல்றாங்க அப்படின்னா, எல்லா பாசுரத்திலையும் ஆண்டாள் அம்மா சொன்னது பாவத்தை நீக்குவான், சாபத்தை நீக்குவான். அப்போ இந்த பாவம் செய்யக்கூடிய மனப்பான்மையை, அதாவது நம்மளுக்கு இருக்கிற வாசனைகள்னால தானே இந்த பாவம் செய்யணுன்ற எண்ணமே வருது. அந்த வாசனைகளையும் எண்ணங்களையும் பகவான் நீக்குவான்னு ஆண்டாளம்மா இந்த பாசுரத்துலதான் சொல்ல போறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆதிசக்தி அம்மா கதவை திறந்து விட்டுட்டாங்க. ஆனாலும் அந்த கதவுக்கு அந்த பக்கத்து இருக்கிற பகவான் கிட்டக்க போகவே முடியலையாம். ஏன்னா பாவமெல்லாம் போயிடுச்சு, சாபமெல்லாம் போயிடுச்சு, இருந்தாலும் ஏன் போக முடியல? அதுவும் பகவானும் அம்மாவும் பாக்குறாங்களாம், எல்லாமே பண்ணியாச்சே, இந்த குழந்தை ஏன் இன்னும் வரமாட்டேன்றான், அங்கேயே நிக்கிறானே அப்படின்னு பார்த்தும் பார்க்காமலும் பகவான் நினைச்சுக்கிட்டு இருக்காராம். அப்பதான் ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, பாருப்பா எனக்கு இன்னும் பழைய வாசனைகள், பாவத்தெல்லாம் நீக்கிட்ட, ஆனா பாவம் செய்யக்கூடிய மனப்பான்மையை, அந்த வாசனையை நீ இன்னும் போக்கலையப்பா. அந்த வாசனையும் போனா தானே உன்னை நோக்கி இன்னும் எங்கனால வர முடியும். ஏன்னா அந்த வாசனைகள்லாம் அவ்வளோ மண்டி கிடக்குது, அது பிடிச்சி எங்களை பின்னாடி இழுக்குது, உன்பால் வர முடிய மாட்டேங்குது பகவானே அப்படின்னு அம்மா சொல்றாங்களாம். அப்போ 22வது பாசுரத்துல சாபம் நீங்கும், பாவம் நீங்கும். 5வது பாசுரத்துல தீயினில் தூசாகும், உன்னோட பாவம் எல்லாம் போயிரும் அப்படின்னு நீ அதெல்லாம் பண்ணிட்ட பகவானே. இப்போ இனிமேட்டியும் நாங்க பாவம் பண்ணாம இருக்கணும், இனிமேட்டியும் அந்த மனப்பான்மை வராம இருக்கணும்னா அதோட வேறான மூல காரணமான வாசனைகளையும் எண்ணங்களையும் நீ மாற்ற வேண்டுமே, அதற்காக நீ இப்போ இந்த உலகத்துல அவதாரம் பண்ணணுன்ற மாதிரி இந்த பாசுரம் வருது. ஏன் அப்படின்னா பகவான் பார்த்தாராம், அச்சோ நம்ம குழந்தைங்கனால இதனாலதான் வர முடியலையா, சரி பரவாயில்ல நம்மளே இந்த மாயா உலகத்துல போய் அவதாரம் பண்ணி அந்த குழந்தைய நம்ம கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு அவ்வளோ கருணாமூர்த்தியா அம்மாவும் அப்பாவும் கிருஷ்ணராவும் ருக்மிணியாவும் வந்து பிறக்கிறாங்க. அதான் கிருஷ்ண அவதாரத்தை சொல்ற விதமா. ஏன் அப்படின்னா கிருஷ்ணாவதாரம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரிஷிகளும் முனிவர்களும் கதறாங்க, பகவானேன்னு போற்றி பாடினாங்க, இந்த கம்சன்டேந்து காப்பாத்திருன்னு. அப்போ இந்த கம்சன் தான் நம்மளோட வாசனைகளோட அந்த மூல காரணமான அந்த வாசனைகளோட பாவம் செய்யறதோட மூல காரணமான அந்த வாசனைகளோட மொத்த உருவமா பாக்குறோம். அவன்கிட்டேந்து விமோச்சனம் கூடுன்னு பாடுனாங்க. அதே மாதிரி ஆண்டாலும் மொத பாசுரத்துல போற்றி பாடுனாங்க பகவான. இந்த பாசுரத்துல ரிஷிகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரிச்ச மாதிரி அந்த வாசனைகள்லேருந்து விடுவிப்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்ப அவதாரம் பண்ண போறாரு நம்மளோட உள்ளத்துல. அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட அவதாரத்தையும் சொல்லி இந்த பக்கத்து இந்த மாதிரி கருத்தையும் ஆண்டாள் சொல்றாங்க. நம்ம உள்ளத்துல இருக்கிற வாசனைகளை எப்படி பகவான் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரம் இப்படிதான் வருது. ஏன் அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, வெள்ளை பூண்டு வைத்திருக்கும் பாத்திரத்தை எவ்வளவு கழுவினாலும் வெள்ளை பூண்டின் வாசம் போவது கிடையாது. உலகத்தவர் மனது அது போன்றது. உலக விஷயம் அவர்கள் உள்ளத்தை விட்டு ஒரு பொழுதும் போகவே போக மாட்டேன்கின்றது. ஆனால் வெள்ளை பூண்டு வைத்திருந்த பாத்திரத்தை தீயில் பழுக்க சுட்டெடுத்தால் அதன் நாற்றம் போய்விடுகின்றது. அங்கனம் உலகத்தவன் தன் உள்ளத்தை தூயது ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ வெள்ளை பூண்டு வச்சிருக்கிற பாத்திரத்துல வெள்ளை பூண்டை தூக்கி போட்டுடலாம், அந்த பாவத்தெல்லாம் தூக்கி போட்டுடலாம். ஆனா அந்த வெள்ளை பூண்டோட வாசனையை எப்படி எடுக்கிறது? அது இன்னமும் மனசுல தானே இருக்கு. அஞ்சாவது பாசுரத்துல தீனில் தூசாகும்னு நம்மளோட பாவத்தெல்லாம் வெள்ளை பூண்டெல்லாம் எடுத்து போட்டாச்சு. ஆனா அதோட வாசமெல்லாம் இன்னும் மனசுக்குள்ளே தானே இருக்கு. அதை நீக்கிறதுக்காக இப்ப பகவான் வரானா, அது எப்படி வரான்றத கிருஷ்ண அவதாரத்தோட ஒப்பிட்டு ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. பாசுரம் எப்படி வருது அப்படின்னா,
அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
அப்படின்னு இந்த பாசுரம் வருது. இந்த பாசுரத்துல அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவகியோட புள்ளையா பகவான் பிறக்கிறாரு. அதே நைட்டு அதே இரவுல ஒளிந்து போய் யசோதை வீட்டுல வளர ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அங்க வளர ஆரம்பிச்ச பிறகு கம்சனுக்கு பயம் வந்துருச்சான், பகவான் அங்கே வளர்றாரே, நம்மள ஏதாவது பண்ணிடுவாரோ பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பயத்தினாலேயே கஞ்சனுடைய வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே, அவனை பலவீனப்படுத்தி அவனோட வயிற்றுல போய் நெருப்பென நின்று அவரை அழிக்கிறாரு. அப்படிப்பட்ட பகவானை பூஜித்து வந்தோம், நீ பறை தந்தினா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்னு வருது. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தி மகனாய் பிறந்து, முதல்ல பகவான் வந்து தேவகியோட புள்ளையா பிறக்கிறாரு அப்படின்றத நம்ம உள்ளத்தோட எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னா, கம்சனோட வீட்டிலே தான் பகவான் வந்து பிறக்கிறாரு. கம்சனோட ஜெயில தான் தேவகி அம்மா இருக்காங்க. அந்த இடத்துல தான் பிறக்கிறாரு பகவான், அவதாரம் பண்றாரு. அதாவது என்னன்னா, நம்மளோட வாசனைகள்லாம் இருக்கிற இடத்துலயே பகவான் வந்து அவதாரம் பண்றாரு. எதுக்கு அப்படின்னா, நம்ம அவரோட நாமாவை சொல்லி பக்தி பண்ணி சரணடைஞ்சோமே, போற்றி பாடணுமே, அதுக்காக பகவான் வந்து அந்த கம்சனோட அந்த வாசனை மிகுந்த நம்மளோட உள்ளத்திலேயே வந்து பிறக்கிறாரு. அந்த வாசனைகளுக்கு இடையே வந்து பிறக்கிறாரு அந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக. பகவான் இப்படி பிறந்தப்போ பார்த்தா சுத்தி இருக்கிறது எல்லாமே தீய எண்ணங்களும் அந்த வாசனைகளும் தான். அப்ப பகவானை பத்தி நம்ம போற்றி பாடலாம் முடியாது. ஏன்னா அது ஹிரண்யகசிபு ராஜ்யம் மாதிரி பகவானே இல்லைன்னு சொல்லக்கூடிய வாசனைகள், தீய வாசனைகள் இருக்கிற இடம். அப்ப பகவான் உடனே அங்கேயே வளர்ந்து கம்சனை அழிக்க முடியாது. ஏன்னா அந்த வாசனைகளோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அந்த இடத்துல. அதனால பகவான் அங்கேருந்து வேற இடத்துக்கு மறைஞ்சு வராரு. அதாவது நம்ம உள்ளத்தையே ஒரு பார்ட்டிஷியன் பண்ணிக்கணும். இந்த சைடு இருக்கிற உள்ளத்துல பகவான் அந்த வாசனைகளுக்கு இடையே பிறக்கிறாரு. ஆனாலும் அந்த வாசனைகளோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால நம்மளால பகவானோட பேரையோ புகழையோ ரொம்ப பாட முடியல. அதனாலதான் இந்த பக்கத்து பகவானை கூட்டிட்டு வரோம் யசோதா அம்மா வீட்டுக்கு. யசோதா அம்மா வீட்டுல என்னன்னா பகவானை பத்தி நல்லா பாடலாம், செய்யலாம், எல்லாமே பண்ணலாம். அதனால இந்த சைடு ஓர் இரவுல உடனே பகவான் பிறந்த உடனே இந்த பக்கத்து கூட்டிட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்த பக்கத்து பகவானோட வலிமை அந்த அளவு செல்லாது. ஏன்னா மிச்ச உங்களோட ஆதிக்கம், தீய எண்ணங்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இந்த பக்கத்து வந்துடுறாரு பகவான் அன்று இரவே. ஏன்னா யசோதை வீட்டுல வந்து நம்ம நல்லா பகவானை பத்தி பாடலாம், பேசலாம், பண்ணலாம். அதனால இந்த பக்கத்து வர பகவான் ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கீலான் ஆகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில். இப்போதான் ஆண்டாள் என்ன பண்றாங்கன்னா, நம்மள கோகுலமா நினைக்க சொன்னாங்கல்ல இந்த பாசுரம், இந்த பாவை நோன்பு ஆரம்பத்துல. அப்போ நம்ம மனசுல இருக்கிற வாசனைகள்லாம் அத்தனைக்கும் நடுவுல தானே நம்மள இந்த பக்தியை பண்ண சொல்லி பாவை நோன்பு செய்ய சொன்னாங்க. அதனால பகவானும் இப்ப இந்த இடத்துக்கு, இந்த கோகுலம் மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. நம்ம இந்த கோகுலத்துல பண்ணதெல்லாம் தான் இவ்வளோ நாளா பண்ணியிருக்கோம். அவரை பக்தி பண்ணோம், அவரை பத்தி பாடணும், அவரை பத்தி புகழ்ந்தோம். அதுவும் பாவை களம் புக்கார். நம்ம பாவை களம்னு தனியா ஒளித்து தானே. ஏன்னா பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றாரு, நமது மனது என்னும் குகை, வனப்பு மற்றும் ஜன சஞ்சாரமற்ற இடம் ஆகிய இடங்களே சாதனைக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அந்த வாசனைகள்லாம் அழிக்கிறதுக்காக தான் நம்ம தனியா ஒரு இடத்துக்கு ஆண்டாள் இவ்வளோ நாளா நம்மளை கூட்டிட்டு போய் ஒளித்து வளர பகவானை வளர்க்குறாங்களாம். அதோட அவரோட ஆதிக்கத்தை அதிகப்படுத்துறாங்களாம். நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனைகளை நல்ல பலமுடையதாக்குறாங்களாம் ஆண்டாள் நம்மளோட உள்ளத்துல. இவ்வளோ நாள் அதான் ஒரு சைடு நம்ம மனசை வந்து நல்ல தூய்மையானதா மாத்துறாங்க.
அப்போ நெடுமாலே, அப்ப பகவான் பெரிய உருவம் எடுத்து வளர்றாராம். ஆஜானு பாகுவாக அவ்வளோ பெரிய உருவம் எடுத்து வளர்றாராம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, விமோச்சனம் அவசியம் உண்டு, அதன் பொருட்டு அவன் சிறிது காலமாவது ஏகாந்த வாசம் செய்ய வேண்டும், அங்கே இருந்து பக்தி சாதனங்கள் புரிய வேண்டும். அப்ப ஏகாந்த வாசமாகிய கோகுலத்துல பகவானை நம்ம வழுத்தி அவரை புகழ்ந்து அவரை பாடி ஏகாந்த வாசத்துல இருந்து பக்தி சாதனங்கள்லாம் நம்ம செஞ்சிருக்கோம். இப்ப பகவானோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு, பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்மளோட உள்ளத்துல ஊன்றி உருவெடுத்துட்டாரு அப்படின்ற அப்போ பகவான் என்ன பண்ணுவார்னா, அந்த கம்சனாகிய நம்மளோட வாசனைகளையும் எது பாவம் செய்யறதை தூண்டக்கூடிய அந்த மூல காரணமா இருக்கோ அதுக்குள்ள போய் நெருப்பா நிக்கிறாராம் இப்போ. ஏன்னா நம்ம மனசை அந்த அளவுக்கு நம்ம தூய்மைப்படுத்தி ஸ்ட்ராங் ஆக்குனதுனால இப்ப நம்ம பகவானுக்கு நம்ம உள்ளத்துல ஒரு பேஸ் கிடைச்சிருச்சு, ஒரு புடிப்பு கிடைச்சிருச்சு. அதனால அந்த வாசனைக்குள்ள பகவானே நீ போய் நெருப்பா நின்று. அஞ்சாவது பாசுரத்துல நெருப்புக்குள்ள போய் பாவத்தெல்லாம் போடுறாங்க. ஆனா அந்த வாசனைகள் எல்லாம் போட போட எவ்வளோ போட்டுட்டே இருக்கிறது, நம்ம மூட்டை மூட்டையும் அவ்வளோ வாசனைகள் நமக்கு இருக்கே. அதனாலதானே எண்ணற்ற பிறவிகள் நமக்கு கொடுத்த அந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் நம்ம அனுபவிச்சு பிறகு பகவான் கூட்டிக்கிறாரு. அதனால ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, இப்படி நான் உன்னை வழுத்தி ஒரு ஏகாந்த வாசமா இருந்து உன்னை பக்தி பண்ணியிருக்கேனே பகவானே, இப்போ உனக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புடிப்பு கிடைச்சிருச்சுல்ல என் உள்ளத்துல, இப்ப போய் அந்த வாசனைகளுக்கு நடுவுல நீ நெருப்பா நில்லு. ஏன்னா எது மூல காரணமோ அங்கே போய் நெருப்பா நின்னுட்டினா அது அப்படியே அழிஞ்சு போயிரும் எல்லாமே. தனியா நெருப்புக்குள்ள போய் போட்டா ஏதோ ஒன்னு ரெண்டு கூட மிஞ்சி போயிரும். ஆனா நீயே அங்கே போய் நெருப்பா நின்னுட்டினா வேற எதுக்குமே அதுக்கு ஈடா சொல்ல முடியாது. நீயே அத்தனையும் அழிச்சு அங்கே இருந்துருவியே, என்னோட மனசு முழுக்க இப்ப கோகுலம் ஆயிருமே. இப்ப எப்படி கம்சனோட ஆதிக்கம் இருந்த வரைக்கும் பகவானோட நாமாவை உரக்க சொல்ல முடியாம நம்ம தவிச்சு போய் கோகுலத்துல ஒரு சின்ன பாவை களம்க்கு போய் தனித்தனியா ஒளிஞ்சு ஒளிஞ்சு பகவானோட நாமாவை சொல்லிட்டு இருந்தோமோ, அது இப்ப வேரூன்றி வளர்ந்ததுனால கம்சன் மாதிரி தீய எண்ணங்கள் தீய வாசனைகள்ல பகவான் போய் நின்னு அந்த இடமும் இப்ப பகவானோட ராஜ்யமா மாறிடுச்சான். அப்போ நம்ம தயக்கமே இல்லாம தனியா ஏகாந்த வாசமாலாம் போய் சொல்ல வேண்டாம், ஒரு வனப்போ ஒரு வனப்ப பகுதியிலையோ இப்ப நம்ம எங்க வேணாலும் தைரியமா போய் பகவானோட நாமாவை சொல்லலாம். அப்படின்றதுனால அருத்தித்து வந்தோம் பறைத்தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். முதல்ல எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு பகவானே, உன்னோட பேரை எங்களுக்கு சொல்ல முடியலையே. ஏன்னா அவ்வளோ வாசனைகள் நம்ம மனசுக்குள்ள இருந்துச்சு, அதெல்லாம் சொல்ல விடாம தடுத்துச்சு. ஆனா இப்போ நீ அதையும் ஜெயிச்சு அங்க நெருப்பா நீ நின்று அது ஓ ராஜ்யமா மாறினோன்னா நம்மளோட பார்ட்டிஷன் ரெண்டா பண்ணியிருந்தோம்ல மனசு, இப்ப எல்லாமே கோகுலம் ஆயிடுச்சு, எல்லாமே பகவானோட ராஜ்யம் ஆயிடுச்சு. அப்ப வருத்தமும் தீர்ந்து உன்னோட நாமத்தை சொல்ல முடியலையே, வாயை திறந்து நல்லா சத்தமா ஏகாந்த வாசத்துக்கு போய் ரொம்ப கடுமையான சாதனைகள்லாம் செஞ்சு அப்படியே சொல்லி சொல்லி அப்படிதான் இருக்கணுமோ நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப அந்த வருத்தம் போய் இப்ப உறக்க உன்னோட நாமத்தை சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அதனால பகவானே உன்னை அருத்தித்து வந்தோம், உன்னை பூஜை பண்றோம், இப்ப எங்களுக்கு எந்த சங்கோஜமுமே கிடையாது. ஏன்னா நம்ம இந்த பாவை நோன்பு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப கூச்சப்படுவோம்ல, பகவான் நாமாவை சொல்றதுன்னா ஒரு இடத்துல ஹரே ராமா ஹரே ராமான்னு சொல்றதுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு, எல்லாம் எதனால நம்ம வாசனைகள்னால, நம்ம பாவ வாசனைகள்னால வந்துச்சு. ஆனா இப்போ நம்ம ஆண்டாள் சொன்ன மாதிரி தனியா பாவை களம்க்கு போய் நல்லா அவரை பத்தியே நினைச்சு அவரோட பெருமைகளை உணர்ந்து கொண்ட பிறகு பகவான் அந்த வாசனைகள் எல்லாம் அழிச்சதுனால இப்போ நம்ம ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்றதுக்கு கூச்சமே பட வேண்டாம். அதுவும் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். முன்னாடி சொல்ல முடியாம இருந்த வருத்தம் இப்போ போயிடுச்சு பகவானே, நல்லா சத்தமா உன் பேரை சொல்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அருத்தித்து வந்தோம் பறை தெருதியாகில் திருத்தக்க செல்வமும், இப்படிப்பட்ட ஒன்ன மகாலட்சுமிக்கே தகுந்த செல்வமாச்சே நீனு, அப்படிப்பட்ட நீனு சேவகமும் யாம் பாடி உன்னை பத்தி புகழ்ந்து பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு, நீ இப்ப பறை தந்தா போதும், ஏன்னா இப்ப என்னோட முழு மனசும் உன்கிட்டக்க போயிடுச்சு. நம்மளோட பாவத்தை மட்டும் பகவான் போக்கல, அந்த வாசனைகளையும் ஜீரோவாக்கிட்டாரு பகவான். அதனால இப்ப மனசு முழுக்க பகவான் மட்டும்தான் இருக்காரு. இப்போதான் நம்ம அந்த பறை வாங்குறதுக்கு தகுதியானவங்கன்னு ஆண்டாள் முடிவு பண்ணி பறைத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, நாம் சிறு முயற்சி செய்தாலே அவன் மீதி எல்லாவற்றையும் செய்து விடுவான். குருதேவரிடம் பிரார்த்தனை செய், அவர் நிச்சயம் அருள் புரிவார். அவரின் நாமத்தால் உன் உடலும் மனமும் நிச்சயம் தூய்மை பெறும். அவர் உன்னை காப்பார், கவலை வேண்டாம். காது கண் இதற்கு தனி இயல்பு இருப்பது போல் மனதின் இயல்பு பலவீனங்களை நோக்கி செல்வதே. விடாமல் ஜபத்தியானம் செய்து வா. இறைவனின் திருநாமம் புலன்களின் வலிமையை விட ஆற்றல் மிக்கதாகிவிடும். முறையாக ஜபம் செய்தால் எல்லாம் சரியாகிவிடும் மகளே. உன்னை அவர் நிச்சயம் வழி நடத்துவார். அவரை எப்போதும் நினை. தவறுகளை எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இப்ப எங்களோட முழு மனசும் உன்பால் இருக்கிறது. இப்ப நாங்க கேட்க போற பறைக்கு தகுதியானவங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் பறை கேட்கிறேன், நீ தா அப்படின்னு சொல்லி ஆண்டாளம்மா இந்த பாசுரத்தை முடிக்கிறாங்க.
அப்படி நமக்கும் இருக்கிற இந்த சங்கோஜமான எண்ணங்கள், இந்த பகவான் நாம சொல்றதா வேண்டாமா இப்படி இருக்கிறதெல்லாம் போய் நம்மளும் ஜப தியானத்துல மூழ்கி பகவானோட ஆதிக்கத்தை நம்ம மனசுல அதிகமாக்கி இந்த பக்கத்து இருக்கிற அந்த வாசனைகளாகிய அந்த ஒரு கீழான எண்ணங்கள் எல்லாத்தையும் பகவானே நெருப்பு மாதிரி இருந்து நம்ம உள்ளத்துல எல்லாத்தையும் அழிச்சு அவன் பால் ஆக்கிக்கணும். இதுக்கு ஆண்டாள் அம்மாவோட அருள் நமக்கு நிச்சயமா தேவைன்றதுனால ஆண்டாள் அம்மா கிட்டக்கையும் வேண்டிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்கலாம். நாளையோட பாசுரத்துல பகவான் வாசனைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டாரு. ஏன்னா நெருப்பா போய் நின்னுட்டாரு. அப்போ நல்ல வாசனைகளும் அதோட சேர்ந்து போயிருக்கும். அதனால ஆண்டாள் அம்மா ஞாபகப்படுத்துறாங்க, நல்ல வாசனைகள்லாம் எங்கள்கிட்டே தக்க வச்சுக்கிறதுக்கு அருள் பண்ணு பகவானே, ஏன்னா இன்னமும் நாங்க இந்த உலகத்துல தானே இருக்கோம், அதனால தீயதை மட்டும் நீ அழிச்சிட்டு நல்லதெல்லாம் தக்க வைக்கிறதுக்கு அருள் பண்ணுன்னு அடுத்த பாசுரத்துல சொல்ல போறாங்க. அது என்னன்னு நாளைக்கு பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.